வணக்கம் Gayathri ma'am, welcome to Sunday Chat. எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தாமு சார், நல்லா இருக்கேன்.
ஒரு சின்ன இடைவேளைக்கு அப்புறம் வந்து நம்ம மீட் பண்றோம். அதாவது இந்த விளக்கு வந்து அணையிற நேரத்துல கொழுந்து விட்டு எரியும் அப்படின்னுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா இந்த தமிழக ஆட்சி இவ்வளோ நாள் சும்மா இருந்துட்டாங்க.
ஆ.
இப்ப இன்னும் ஒரு ஏழு எட்டு மாசம் இருக்கு. இவங்க நடத்துற நாடகங்களை பார்த்தா ஐயோ பொறுக்கவே முடியல. அதாவது உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்றது, நலன் காக்கும் ஸ்டாலின், இன்னொன்னு ஏதோ வரப்போதான் தாயும் மாணவரா. சோ இப்ப இவர் தான் இன்னைக்கு வந்து தமிழகத்தையே கட்டி காக்கக்கூடிய ஒரு முதல்வர் அப்படின்ற மாதிரி ஒரு பில்டப்பை கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க அப்பா இருக்கும்போது தமிழை கண்டுபிடிச்சவரே அவர் தான், தமிழுக்கு அங்கீகாரம் கொடுத்தவரே அவர் தான் அப்படின்னாங்க. இன்னைக்கு தமிழ் மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் கண் அங்கீகாரம் கொடுத்தவரே இவர்தான்ற அளவுக்கு நாடகங்கள் வந்து அதிகமா நடத்திக்கிட்டு இருக்காங்க. சோ இதை விட ஹைலைட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழகத்தினுடைய மாநில கல்விக் கொள்கையை வேற விட்டுருக்குறாங்க.
ஆ, நீங்க ரொம்ப கரெக்டா சொன்னீங்க. ஆக்சுவலா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயமும் வந்து ஸ்டிக்கர் ஒட்டி, அ அதாவது முழுக்க முழுக்க வ- ஒரு போட்டோ ஷூட்டு, ஒரு வீடியோ ஷூட்டு, ஒரு விளம்பரம், இதுல மட்டுமே இந்த நாடு போயிட்டு இருக்குது அப்படின்னா, ரொம்ப முக்கியமா நீங்க வந்து மாநில கல்விக் கொள்கை சொன்னீங்க. மாநில கல்விக் கொள்கையை விட முக்கியமானது ஒண்ணு இப்ப நடந்துகிட்டு இருக்குது, தூய்மை பணியாளர்கள் போராட்டம். அஹ் ஏன்னா நீங்க வந்து காலையில நீங்க எந்திரிச்சு வீட சுத்தம் பண்ணாதான் நீங்க ஸ்கூலுக்கு போக முடியும், காலேஜுக்கு போக முடியும், படிக்க முடியும், எல்லாம் செய்ய முடியும். ஆனால் அந்த தூய்மை பணியாளர்கள் பத்து நாளைக்கும் மேலாக கார்பரேஷன் வாசல்ல உட்கார்ந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை திரும்பி கூட பார்க்காத, அஹ் நீங்க எங்கேயோ யாரோ செத்து போனா அதுக்கு வந்து தமிழக அரசுதான் காரணம்னு சொல்லி நடுராத்திரி ரப்பர் செப்பல் போட்டு ரேஞ்ச் ரோவர் கார்ல போய் இறங்கி ரப்பர் செப்பல் போட்டு போய் செக்கு கொடுத்துட்டு வந்தவங்க யாருமே இன்னைக்கு திரும்பி பார்க்கல. மேயர் பிரியா அவர்கள் சொல்றாங்களா, அறுபது பேர் தான் போராடிக்கிட்டு இருக்காங்க, அவங்க எல்லாம் தன்னால நீங்க கண்டுக்காம விட்டாலே போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதாக தூய்மை பணியாளர்கள் அவ்வளவு வருத்தப்படுறாங்க.
அதாவது நீங்க வந்து மேயர் பிரியா அப்படின்னீங்க. அதாவது அந்த பேருக்கும் அந்த பதவிக்கும் தகுதி இல்லாத ஒருத்தரை Chennai க்கு இன்னைக்கு மேயரா போட்டதுனாலதான் இந்த நிலைமை. இதே தூய்மை பணியாளர்கள் மேடம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி எங்களை வந்து கன்ஃபார்ம் பண்ணுங்க, ரெகுலர் ஒர்க்கரா மாத்துங்க, அரசு ஊழியரா மாத்துங்கன்னு போராடினப்ப இன்னைக்கு முதல்வரா இருக்கிற இவரே போய் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணார்.
ஆமா, அ- வாக்குறுதி கொடுத்தாரு, நீங்க எனக்கு ஓட்டு போடுங்க, நான் முதல்வரா வந்தா உங்களுக்கு செய்யறேன்ட்டு. ஆனால் நாலரை வருஷம் ஆகி கூட அது என்னன்னு கூட பார்க்காத. ஏன்னா இது புதுசு இல்ல. நீங்க அது வந்து போக்குவரத்து துறையாக இருக்கட்டும், இல்ல கல்வியில உள்ள டீச்சர்ஸோட இதா இருக்கட்டும், ரீசன்டா பாக்குறோம், வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டு தரல ஃபண்டு தரலன்னு போய் பேசிக்கிட்டு இருந்தாங்க. நேத்து பட்டதாரி கணினி ஆசிரியர்கள் சங்கத்துடைய தலைவர் குமரேசன் அப்படிங்கிறவர் பேசுறாரு. என்ன பேசுறாரு அப்படின்னா, அதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். அவர் சொல்றாரு, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஃபண்டு கொடுக்குது, ஸ்பெஷல் டீச்சர்ஸ் அப்பாயிண்ட் பண்ண சொல்லி, கம்ப்யூட்டர் டீச்சிங்க்கும் ஐசிடி ஃபெசிலிட்டிய வந்து இம்ப்ரூவ் பண்றதுக்கும். ஆனால் அந்த பணத்தை எடுத்து இவங்க கைமாத்தி வேறத்துக்கு செலவு பண்றாங்க. நம்மளோட ஸ்டேட்மெண்ட் இல்ல. அத சொல்றது யாரு அப்படின்னா பட்டதாரி கணினி ஆசிரியர்கள் சங்கத்தினுடைய தலைவர். யார்கிட்ட போய் நீ ஓட்டு கேட்டு நீ எனக்கு ஓட்டு போட்டா நான் உங்களை அஹ் வந்து பணி நியமனம் செய்யறேன்னு சொன்னாங்களோ அவர் சொல்றாரு இந்த மாதிரி நடக்குது. இன்னைக்கு லேப் இன்ஸ்ட்ரக்டர்ஸ ட்ரைனிங் கொடுத்து டீச்சர்ஸ ஆக்ட் பண்ண வச்சு சென்ட்ரல் கவர்மெண்டோட ஃபண்ட ஸ்பெண்ட் பண்றாங்கன்னு. இந்த அளவிற்கு இங்க மிஸ்மேனேஜ்மெண்ட் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
இதை விடவா மேடம், எவ்வளவோ ஸ்கூல் இன்னைக்கு கூட மரத்தடியில நடக்குது. எவ்வளவோ ஸ்கூல்ல இன்னைக்கு வந்து டீச்சர்ஸே கிடையாது. அதெல்லாம் பார்க்காம நீங்க வந்து ஒரு கல்வி கொள்கையை மட்டும் எடுத்துட்டு வந்தா என்ன பிரயோஜனம்? இந்த கல்வி கொள்கையை ஏன் நாலு வருஷமா எடுத்துட்டு வரல? நீங்க ஆட்சிக்கு வந்து நாலரை வருஷம் ஆச்சு இல்ல? ஓகே, கல்வி கொள்கை நல்லா இல்ல, மத்திய அரசாங்கத்தினுடைய கல்விக் கொள்கையில வந்து இந்திய திணிக்கிறாங்க, அதை திணிக்கிறாங்க, இதை திணிக்கிறாங்க, பிதுக்குறாங்க, கசக்குறாங்க அப்படின்னா நீங்க உடனே கொண்டு வந்திருக்கலாமே. அது ஏன் கடைசியா இப்போ வந்து ஒரு ஆறு மாசம் ஏழு மாசம் இருக்கும் போதுதான் ஒரு கல்வி கொள்கையை கொண்டு வரணும்? எவ்வளவோ ஸ்கூல் கவர்மெண்ட் ஸ்கூல்ல டீச்சர்ஸே கிடையாது.
சார் ஆக்சுவலா
நூறு மாணவர்களுக்கு ஒரே ஒரு டீச்சர்.
எக்ஸாக்டா சொல்றீங்க. எட்டாயிரம் ஸ்கூல்ல சார், எட்டாயிரம் ஸ்கூல்ல தலைமை ஆசிரியரே இல்ல. எட்டாயிரம் ஸ்கூல்ல தலைமை ஆசிரியரே இல்ல. பதினாலாயிரம் சிஏ இதுக்கு மேல உங்களுக்கு வேக்கன்சி இருக்குது. இடைநிலை ஆசிரியர்கள் மட்டும் இல்ல, உயர்கல்வி ஆசிரியர்களே வந்து நாலாயிரம் டீச்சர்ஸ்க்கு மேல வேக்கன்சி இருக்குது. நீங்க எக்ஸாக்டா சொன்னீங்க மரத்தடியில நடக்குதுன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவங்க பதவிக்கு வந்த கொஞ்ச நாள்ல பேண்டமிக் இருந்தப்பதான் ஒரு திருநெல்வேலியில ஒரு ஸ்கூல்ல வந்து காம்பவுண்ட் வால் இடிஞ்சு விழுந்து ஒரு மூணு குழந்தைங்க இறந்து போனாங்க. அப்ப வந்து நம்முடைய உதயநிதி நற்பணி மன்றத்தோட தலைவர் என்ன சொன்னாரு அப்படின்னு சொன்னா, தமிழகம் முழுக்க கவர்மெண்ட் ஸ்கூல்ஸோட ஸ்டெபிலிட்டிய வந்து நம்ம செக் பண்ணுவோம்னு சொல்லிட்டு. அப்படி செக் பண்ணி
எல்லா ஸ்கூலையும் செக் பண்ணி நாங்க இம்ப்ரூவ் பண்ணுவோம்னு சொன்னாங்க. இதத்தான் மக்கள் வந்து யோசிக்கணும்.
கரெக்ட்
ஒவ்வொரு நாளும் நாடகம் பண்றது எல்லாமே நாடகம். அப்பயே சொன்னாங்க, நாங்க எல்லா ஸ்கூலையும் செக் பண்ணுவோம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இம்ப்ரூவ் பண்ணுவோம்னு. அதுக்கப்புறம் அதை பண்ணாங்களா இல்லையா, ஒரு ஃபாலோ அப் ஒண்ணுமே கிடையாது. அதாவது அவங்கதான் ஃபாலோ பண்ணலன்னா இந்த பத்திரிகையாளர்கள்னு இருக்கிறானுங்க பாருங்க, அவங்களாவது ஏதாவது கேட்கணும்ல. சார் நீங்க வந்த உடனே சொன்னீங்களே,
சார் அவங்க கேட்பாங்க, எங்க தெரியுமா கேட்பாங்க? பாமகவுல வந்து அப்பாவுக்கு பையனுக்கும் என்ன சண்டை, ஓபிஎஸ் வந்து இன்னைக்கு bjp கூட இல்லையே, அவரு எங்க போவாரு?
இல்ல இதை விட கொடுமை என்ன தெரியுமா மேடம்? ஓ இபிஎஸ் வந்து செல்லூர் ராஜு அவர் கார்ல ஏத்தலையா. ரெண்டு நாளுக்கு முன்னாடி காலையில இருந்து சாயந்தரம் வரையும் இந்த நியூஸ் தான். செல்லூர் ராஜை தனது காரில் ஏற மறுத்த E P S. Okay, Sellur Raju கார்ல ஏறினா என்ன, ஏறலனா என்ன? அவர் ஏறினா தமிழகத்துக்கு விடிவு காலம் வந்துற போது, அவர் ஏறலன்னா தமிழகம் அழிஞ்சிட போதா? அதாவது மக்களும் யோசிக்கணும். இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் கூட இன்னைக்கு இந்த டிராமா ஆட்சியாளர்கள் என்ன பண்றாங்களோ அதுக்குதான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
சார், இத கேட்டீங்கன்னா என்ன தெரியுமா சொல்லுவாங்க? நீங்க வ- நீங்க வந்து எப்போதுமே ரிட்டாரிக்கா பேசுறாங்கன்றாங்க. நான் ஒரு மூணு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. இதே பள்ளிக்கூட விஷயத்துக்கு எங்களுடைய ஊர்ல, நான் ஊர் பேரோட சொல்றேன், எலமனூர்ல என் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற government school sir, primary school stability இல்லைன்னு சொல்லி இடிச்சு எட்டு மாசம் ஆகுது, இன்னும் பேஸ்மெண்ட் கூட போடல. அந்த பிள்ளைகளை பக்கத்துல இருக்கிற வீட்டுல ஷெட்ல கீழே உட்கார வச்சு பாடம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப கூட போய் பாக்கட்டும், இந்த வீடியோவை பாக்குறவங்க நீங்க இப்ப கூட போய் பாருங்க. இன்னைக்கு வரைக்கும் பக்கத்துல இருக்கக்கூடிய வீட்டோட முன்னாடி இருக்கக்கூடிய ஷெட், நம்ம வீட்டுல வந்து கார் நிப்பாட்டுறதுக்கு ஷெட் போட்டிருப்போம் இல்லைங்களா, அந்த ஷெட்ல வந்து கிளாஸ் நடத்திட்டு அந்த ஸ்கூல்ல உள்ள திங்ஸ அந்த வீட்டுடைய மாடியில போட்டிருக்கிறாங்க. இதுதான் இன்னைக்கு நிலைமையா இருக்குது. குன்றத்தூர்ல ஒரு ஸ்கூல்ல சொல்றாங்க, ஸ்டெபிலிட்டியை செக் பண்றோன்னு அந்த சமைக்கிற இங்க இத வந்து இடிச்சுட்டாங்க. நீங்க ஆக்சுவலா நான் ஒரு ரோட்டரிக்காக, ரோட்டரி வந்து ஒரு ஸ்கூல் ப்ராஜெக்ட் வச்சாங்க. அப்போ என்கிட்ட கேட்டாங்க, உங்களுக்கு இங்க பக்கத்துல இருக்கிற ஸ்கூல்ஸ் எல்லாம் தெரியும்ல, அவங்களுக்கு ஏதாவது தேவை இருந்தா, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தேவை இருந்தா சொல்லுங்க, நம்ம செஞ்சு கொடுக்கலான்னு. சோ அதற்காக அந்த பள்ளிக்கூடத்தை அணுகும் போது ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல சொல்றாங்க டாய்லெட்டை இடிச்சுட்டாங்க, இன்னும் கட்டல. இன்னொருத்தர் சொல்றாங்க சமைக்கிற இத வந்து சமையல் கூடத்தை இடிச்சுட்டாங்க, இன்னும் எங்களுக்கு கட்டி கொடுக்கல.
அவங்க கட்டி கொடுக்காதது ஒண்ணு, யாராவது ஒருத்தன் நல்லது செய்யணும்னு கட்டி கொடுக்க போறான் பாருங்க, அவனையும் விடுறது இல்ல. அவனையும் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல நீங்க பண்ண முடியாது, இங்க லோக்கல்ல இருக்கிற கவுன்சிலர் மூலமா தான் வரணும். சரிடா, லோக்கல்ல இருக்கிற கவுன்சிலரை போய் அந்த ஸ்கூல்ல டாய்லெட் இல்ல நான் கட்டி கொடுக்குறேன் அப்படின்னா, அப்படியா நீ கட்டி கொடுப்பியா, காசு வச்சிருக்கியா, சரி எனக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்துரு, அதுக்கப்புறமா நான் உன்னை கட்டுறதுக்கு அனுமதிக்கிறேன்றான். அதாவது கட்டும் போது அவர் போய் அங்க நிக்கிறார், என்னவோ அவர் தான் கட்டுற மாதிரி. அதாவது இந்த நாடகம்ன்றது எங்க தொடங்குது பாருங்க, முதல்வர்ல தொடங்கி இன்னைக்கு அரசு அதிகாரிகள்ல இருந்து எல்லாமே அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் ஒண்ணு சொல்றாருல்ல, ஓகே எல்லாரும் அரசு மருத்துவமனைக்கு போகணும், நலத்தை காத்துக்கணும்னு. ஆனா உங்களுக்கு சாதாரணமா ஒரு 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 டிஸ்கம்ஃபர்ட் இருக்கு, மயக்கம் வர மாதிரி இருந்தா கூட ஏன் நேரா அப்பல்லோல போய் படுத்துக்கிறீங்க? உங்களுக்கே அந்த அரசு ஆஹ் மருத்துவமனை மேல கான்பிடன்ஸ் இல்லையா? உங்க சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து எங்க பார்த்தாலும் மேரத்தான் ஓடுறாரு, ஓடிக்கிட்டே இருக்கிறாரு. அவர் ஓடுறதை மட்டும்தான் பண்றாரு தவிர அவருடைய டிபார்ட்மெண்ட் ஓடுறதே கிடையாது. அவர் என்னைக்கு வந்தாரோ அன்னையில இருந்து அது தூங்குது. இதை வச்சுட்டோம், இந்த எக்யூப்மெண்ட் வாங்கிட்டோம், அந்த எக்யூப்மெண்ட் வாங்கிட்டோம், அரசு மருத்துவமனை வந்து அதாவது பெரிய தரத்துக்கு வந்துருச்சு, தனியார் தரத்துக்கு, இவ்வளோ தரத்துல இருக்கும்போது சாதாரண ஒரு மயக்கம் வர்றதுக்கு கூட ஏன் அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு போறேன்?
நலம் காக்கும் ஸ்டாலின், மக்கள் நலம் காக்கணும்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல போய் சாகணும். இவர் நலனை காக்கணும், இவர் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா இவர் வந்து அப்போலோக்கு போவார். இது மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். நலம் காக்கும் ஸ்டாலின்னா முதல்ல நீ போய் அந்த ஹாஸ்பிட்டல்ல அங்க படுத்து இங்க பாரு இந்த அளவுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கு, நீ எடுத்துக்காட்டா இருக்கணும். அதை பண்றது இல்லையே. இதை மக்கள் யோசிக்கணும் மேடம். ஆனா இன்னொரு முறை இந்த மாதிரியான ஒரு ஆட்சி வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான். இன்னைக்கு அதாவது இந்த திராவிட மாடல் ஆட்சியில இன்னைக்கு Chennai நாறுது அப்படின்னா இது வந்து தமிழகம் ஃபுல்லா வந்து பரவறதுக்கான வாய்ப்பு தான் இருக்கு.
சார், நீங்க வந்து ம, ஊரா இதெல்லாம் கிராமத்தை பத்தி எல்லாம் பேசுறோம், அதிகாரிகளை பத்தி பேசுறோம். நீங்க லாஸ்ட் வீக் பாத்திருப்பீங்க, இப்ப அந்த கிராமங்கள்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன கடைகள், ஒரு இட்லி கடை வீட்டு வாசல்ல போட்டு ஒரு அம்மா விற்கும், பெட்டி கடை வீட்டு வாசல்ல பக்கத்துல வந்து ஒரு சின்ன ஷெட்டு போட்டு ஒரு பெட்டி கடை வச்சிருப்பாங்க, ஒரு சலூன் இருக்கும், ஒரு டீ கடை இருக்கும், ஒரு பத்து டீ கிளாஸோட ஒரு டீ கடை இருக்கும். அந்த கடைக்கு உரிம கட்டணம் நீங்க வந்து அந்தந்த லோக்கல் பஞ்சாயத்து வாங்கிக்கணும், அதுக்கு நீங்களே விலை நிர்ணயம் பண்ணிக்கலாம், மூவாயிரம் ரூபாயில இருந்து முப்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் நிர்ணயிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு வந்து யாருமே எதுவுமே சம்பாதிக்க கூடாது. அதுவும் ஒரு கிராமத்துல இருக்கக்கூடியவர்கள் கூட. ஏன்னா அவங்க பாத்தீங்கன்னா எல்லா நாளும் விவசாயம் இருக்காது. அப்ப விவசாயம் விவசாயத்துக்கு போகாத நாள்ல வந்து ஒரு டீ கடை வச்சிருப்பாங்க, ஒரு இட்லி போட்டு விற்பாங்க. அது கூட பொறுக்க முடியாத அந்த பணத்தை வாங்கி என்ன பண்ணலான்னு இருக்கக்கூடிய அளவிற்கு தான் இன்னைக்கு வந்து நிர்வாகங்களும் அதிகாரிகளும் இருக்காங்க அப்படிங்கிறதையும் நாம மறந்துடக்கூடாது.
இல்ல, இதை விட கேவலமா ஒரு ஆட்சியும் ஒரு ஆட்சியாளரையும் நீங்க பார்க்கவே முடியாது.
<laughs>
அதாவது கிராமத்துல இருக்கிற சின்ன சின்ன கடைக்கே நீ இவ்வளவு வரி போடுறிய, இவனுங்க என்ன பேசுறானுங்க, ட்ரம்ப் டேரிஃப பத்தி பேசிட்டு இருக்கிறானுங்க.
<laughs>
இந்தியாவுக்கு வந்து தலகுனி தான், இந்தியாவை வந்து அடக்கி ஆள்றாரான் ட்ரம்ப். யாரு? இவங்களும் இவங்களுடைய கூட்டணியில இருக்கிற காங்கிரஸும். அதாவது கொஞ்சமாவது அறிவு இருக்குமான்னு பாருங்க. அதாவது நம்மளுடைய எக்ஸ்போர்ட் பாத்தீங்கன்னா ஓவராலா ஒரு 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 மூணு பர்சன்ட் தான் இருக்கும். அந்த மூணு பர்சன்ட்ல அமெரிக்காவுக்கு நம்ம எவ்வளவு பண்ணிட போறோம்? அவன் நூறு சதவீதம் வரி போட்டா கூட ஒன்னும் ஆக போறது இல்லை. நம்ம எக்ஸ்போர்ட்டையே நிறுத்திட்டா கூட ஒன்னும் ஆக போறது இல்லை. ஆனா இன்னைக்கு எவ்வளோ அமெரிக்கன் ப்ராடக்ட் நம்ம யூஸ் பண்றோம், நம்ம அதை யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னா நாளைக்கு ட்ரம்ப் நம்ம காலில் விழுவான். இந்தியா வந்து அவ்வளவு டஃபா நெகோசியேட் பண்ணுது. நீங்க சொன்னீங்கல்ல, சின்ன சின்ன விவசாயிகள் அவங்களுக்கு வந்து விவசாயி இல்லாத நேரத்துல கடை வச்சிருப்பாங்க, அவனுக்கு கூட இவங்க வந்து இவ்வளவு வரி போடுறாங்கன்னு. இன்னைக்கு நம்ம ஏன் இவ்வளவு நாள் இந்த இந்த டாரிஃப் வந்து இழுத்துக்கிட்டே இருக்கு அப்படின்னா, அவங்க வந்து அமெரிக்கால இருக்கக்கூடிய விவசாய பொருட்களை, பால் பொருட்களை இந்திய சந்தைக்கு அனுமதிக்க சொல்றாங்க. பாரத பிரதமர் சொல்றாரு, எனக்கு டாப் ப்ரியாரிட்டி என்னுடைய விவசாயி தான்.
என் எங்க நாட்டினுடைய முதுகெலும்பே அவன்தான். அவனை கெடுத்து விட்டு நான் வந்து உன்னை உள்ள விடுவேனா? அதுக்காக தான் நிக்குது. இதே காங்கிரஸ் மட்டும் இருந்தா இன்னைக்கு கூட்டு போய் விவசாயி அவனுக்கு அடிமையாக்கியிருப்பானுங்க. இது மக்களுக்கு தெரியணும்.
<laughs>
அமெரிக்கா வந்து நம்மளுக்கு வந்து டாரிஃப் போடுறதுனால இந்தியாவுக்கு ஒரு பாதிப்பும் இல்லை, அவனுக்கு தான் பாதிப்பு. மேடம், அமெரிக்காவால அவனால சொந்த பொருளை தயாரிக்க முடியாது, தயாரிச்சானா அங்க இருக்கிற மக்களால வாங்க முடியாதுன்னு தானே அமெரிக்க நிறுவனங்கள் அமெரிக்கா விட்டு வெளிநாட்டுல போய் ப்ரொடியூஸ் பண்றான்.
<laughs> ம்.
ஒரே ஒரு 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 அதாவது அவன் சாப்பிடுற உப்புல இருந்து போடுற செருப்பு வரைக்கும் அவனால உள்நாட்டுல தயாரிக்க முடியாது. அப்படியே தயாரிச்சானா எல்லாராலையும் வாங்கவும் முடியாது. இப்படி இருக்கிற அவனுக்கு இவனுங்க எல்லாம் வக்காலத்து வாங்குறானு. இன்னைக்கு நம்ம வெளிநாட்டுல இருந்து எதையுமே வாங்கலனா கூட இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த நூத்தி நாற்பது கோடி மக்கள் சர்வை பண்ண முடியும்.
கண்டிப்பா. நம்ம வாங்கலன்னா அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க? நம்ம குடுக்கலன்னா அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்றது ஒரு விதம். ஆனால் இந்த ஊடகங்கள் நீங்க சொன்னீங்க பாருங்க, அவங்கெல்லாம் என்ன பேசுறாங்கன்னு சொல்லிட்டு. நீங்க இது வந்து ஒரு பொருளாதாரம் சார்ந்த விஷயம். கரெக்ட்டுங்களா? ஒரு இன்டர்நேஷனல் டிப்ளமசி சார்ந்த விஷயம். நீங்க இத யார கூப்பிட்டு பேசணும்? GeoPolitics தெரிஞ்சவங்க, இன்டர்நேஷனலா இருக்கக்கூடிய பாலிடிக்ஸ் பேசுறவங்க, எஸ்பெஷலி பொருளாதார நிபுணர்கள்.
நீங்க நீங்க சொல்லக்கூடியது ப்ரொஃபஷனல் ஜேர்னலிஸ்டா இருந்தா அதை பண்ணுவாங்க. Tamil Nadu ல இருக்கிற ஜேர்னலிஸ்ட் யாரை தெரியுமா கூப்பிடுவாங்க? இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்காரு பாருங்க திமுகல, அவரை கூப்பிட்டு பேசுவானுங்க.
அவருக்கும் ராதாகிருஷ்ணனுக்கும் பெரிய வே- வந்து டிஃபரன்ஸ் எல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவர் அன்னைக்கு பேசுறாரு, அஹ் வந்து அஹ், பாகிஸ்தான் வந்து டீல வந்து வ- சரி பண்ண முடியுது, பங்களாதேஷ் டீல் பண்ண முடியுது, இந்தியாவால டீல் பண்ண முடியல, bjp கவர்மெண்ட் ஃபெயில்டு அப்படின்னு பேசுறாரு. வெக்கங்கட்டவனே, நான் உண்மைக்கு வருத்தம் எனக்கு, அத பா அவ்வளவு கொதிச்சு போச்சு எனக்கு அதை கேட்டுட்டு. நீங்க யோசிச்சு பாருங்க, பாகிஸ்தான் நம்மளோட எதிரி. அவன் ஏற்கனவே அங்க இருக்கக்கூடிய பாதுகாப்பு துறையில இருந்த அமைச்சர் என்ன சொன்னாரு? நாங்க இப்படி டெரரிஸ்டா வர்றதுக்கே காரணம் யாருன்னு சொன்னாரு. யுஎஸ் போன்ற யூகே போன்ற நாடுகள்லாம் எங்களை வளர்த்து விட்டாங்க, நாங்க என்ன பண்றது அப்படி வளர்ந்துட்டோம்னு. அப்போ இன்னைக்கு நாம விஸ்வரூபம் எடுத்து வளர்ந்த வளர்றத பொறுக்க முடியாத யுஎஸ் நமக்கு எதிரியா இன்னைக்கு நின்னுட்டு இருக்கிற பங்களாதேஷையும் பாகிஸ்தானையும் கூட்டு சேர்த்துக்குதுன்னா, நாங்க இருக்கோம்டா, நீ யாரு எங்களை சொல்றதுக்குன்னு கூட நிக்க துப்பு இல்லாதவங்க எல்லாரும் இன்னைக்கு எதிர்த்தாப்புல நின்னு பேசுறாங்களாம்.
இல்ல இவனுங்களுக்கெல்லாம் ஓகே தமிழே சரியா தெரியாது. ஒருவேளை ஒருவேளை தமிழகத்துல இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்டுக்கு தமிழகத்துல இந்த டிவில டிபேட் பண்ண வர்றானுங்க இல்லையா, பாகிஸ்தானு பங்களாதேஷ்ன்னு தூக்கிட்டு, இவனுங்கெல்லாம் காங்கிரஸ்ல இருக்காருல்ல எம்பி சசி தரூர், அவர் வந்து இப்ப போயிட்டு வந்தார் இல்லையா வெளிநாட்டுக்கு. இந்த ஆபரேஷன் சிந்தூர் வந்து வெளிநாட்டுல போயிட்டு நம்ம வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு எம்பிக்கள் குழுக்கள் அனுப்புனாங்க. அந்த குழுவோட ஒரு தலைவரா போனவர் தான் காங்கிரஸ் எம்பி சசி தரூர்.
Real diplomatic person. அவர் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நிறைய பேட்டி கொடுத்திருக்கிறார். அந்த பேட்டியெல்லாம் பார்க்கணும் இவனுங்க.
<laughs>
எதிர்கட்சியில இருந்தாலும் என் நாடுன்னு வரும்போது நாடுதான் முக்கியம். என் பிரச்சனையை இங்க உள்ளதான் பேசுவேன், வெளியில போனா நான் என் நாட்டோட பிரச்சனையை பேச மாட்டேன். எனக்கு உள்ளுக்குள்ள இருக்கிற சண்டை உள்ளுக்குள்ள, வெளியில போனா எனக்கு வந்து என்னுடைய கண்ட்ரி தான் முதல்ல வருதுன்றாரு. எது? எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு எம்பி. ஏன்னா அவர் வந்து ரியல் டிப்ளமேட், ரியல் ப்ரொஃபஷனல், படிச்சவர், அறிவு இருக்கிறவர். இவனுங்கெல்லாம் கூலிக்கு மாரடிக்கிறவன்.
சார், இங்க ஒரு அ, பொருளாதார நிபுணர் கிட்ட இங்க இருக்கக்கூடிய ஊடம் ஊடகம் ஒண்ணு கேள்வி கேக்குது. சுத்தி சுத்தி வளைச்சு வளைச்சு அவரை ஆமா bjp செஞ்சது தப்பு, சென்ட்ரல் கவர்மெண்ட் செஞ்சது தப்புன்னு சொல்ல வைக்கிறதுக்குள்ள எல்லா முயற்சியும் எடுக்குது. அவர் ரொம்ப அழகா சொல்றாரு, எப்படிங்க விட்டு கொடுக்க முடியும், நம்மளுடைய பால் பொருட்கள் நம்மளுடைய விவசாயம் பாதிக்கும். ரெண்டாவது, நம்ம வந்து நைன்டிஸ்லயே வந்து மரபணு மாற்றப்பட்ட விதைகளையோ மற்ற பொருளையோ யூஸ் பண்ண மாட்டோம்னு நாம அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறோம். நாம அதை அலோவ் பண்றது இல்ல, அது நமக்கு கேடு விளைவிக்கும். இப்படி வந்து நம்மள கார்னர் யூஎஸ் பண்ணும்போது அந்த அந்த அக்ரிமெண்ட்டை எப்படி நம்மளால அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியும், அந்த டீலை எப்படி ஒத்துக்க முடியும்? இது டஃப்பான நெகோசியேஷன் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனால் நியாயம் நம் பக்கம்தான் இருக்குது. ரஷ்யாவோட யூஎஸ் வாங்கும், ஆனா நீ வாங்க கூடாதுன்னு சொன்னதை நம்ம சொல்லலைங்க. அங்க இருக்கக்கூடிய முன்னாள் ஐநாவுடைய அமைச்சராக இருந்தவரே கேள்வி கேட்கிறாருன்னு அந்த பொருளாதார நிபுணர் சொல்றாரு.
இது மட்டும் இல்ல, அமெரிக்கா என்ன சொல்றான்னா, நம்ம வந்து ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்குறதுனால அந்த காசை வச்சுதான் அவன் வந்து இப்போ உக்ரைனோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறான்றான். நம்ம மட்டும் வாங்கல ஆயில் வந்து, நம்ம மட்டும் ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கல, யூரோப்பியன் யூனியன் வாங்குது, அமெரிக்காவும் அவங்கிட்ட இருந்து சில கனிம பொருட்களை வாங்குது. அது எப்படி நான் கொடுக்கிற காசு மட்டும் அவனுக்கு வந்து சண்டை போடுறதுக்கு சப்போர்ட் பண்ணுது, நீங்க கொடுக்குற காசு மட்டும் வேற எதுக்கோ யூஸ் ஆகுதா?
ஏங்க, ஒரு அமெரிக்க அதிபரா இருக்கிறவர் சொல்றாரு, ஓ வாங்குதா, எனக்கு அதை பத்தி தெரியாது, நான் இனிமேதான் அதை பத்தி கேட்கணுங்கிறாரு. அவ அதை பார்த்த உடனே எனக்கு வந்து திருமாவளவன் ஞாபகம் வந்துருச்சு. ஒரு பேட்டியில ஜிஎஸ்டியை பத்தி பேசும்போது சொன்னார்ல, அஹ் வந்து உங்களுக்கு இந்த கச்சா எண்ணெய் வந்து அஹ் இதுல சேர்த்துட்டேன், இல்ல சார் அது சேர்க்கல சார், அப்படியா, அதை பத்தி தெரியாத எனக்கு அப்படின்ட்டு.
அதாவது Tamil Nadu ல இருக்கிற ஜேர்னலிஸ்டுக்கு பாத்தீங்கன்னா சிறந்த பொருளாதார நிபுணர் அப்படின்னா அது வந்து திருமாவளவனா தான் இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி ஆளுங்க கிட்டதான் பொருளாதாரம் பத்தி கேள்வி கேட்பாங்க, இந்த மாதிரி ஆளுங்க கிட்டதான் வந்து பாத்தீங்கன்னா இன்டர்நேஷனல் டிப்ளமசியை பத்தி கேட்பாங்க.
<laughs>
அமெரிக்கா எங்க இருக்குது, அமெரிக்கா அதிபர் யாரு, அங்க எப்படி வந்து ஆட்சி முறை இருக்குது, அங்க எப்படி அதிபரை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு ஏ ஆனா ஊனா கூட தெரியாத ஆளை கூப்பிட்டு வச்சு இவனுக்கு வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இப்ப கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அந்த ஒரு ஏர் இந்தியா பிளைட் விழுந்தத, அது யாரெல்லாம் கூப்பிட்டு பேட்டி எடுத்தானுங்க? ஏர்போர்ட்ல கக்கூஸ் கழுவுறவன், ஏர்போர்ட்ல பெருக்கிறவன், அந்த கிரவுண்ட்ல வண்டி ஓட்டுறவன், இவனெல்லாம் கூப்பிட்டு பிளைட்டை பத்தி கேட்டிருந்தானுங்க.
ம். சார், அவர்கிட்ட எந்த கேள்வி கேட்டாலும் அவர் அப்படிதான் பதில் சொல்வாரு.
அதாவது தமிழகத்துல இருக்கிற
நீங்க உடனே இந்த கேள்வியை கேட்டா தான் இவர் இப்படி பதில் சொல்லுவாருன்னு நினைக்க கூடாது. அவர்கிட்ட கவினுடைய கொலைய பத்தி கேக்குறாரு. இப்பதான் நம்ம பேசுறதுக்கு முன்னாடி ஒரு ட்விட்டர்ல வந்து ஒரு வீடியோ பார்த்தேன். அஹ் அந்த வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவார்ல, அது அந்த வாயி இது வேற வாயிங்கிற மாதிரி.
அந்த வாய்
அஹ் ம- நம்ம இ- இதற்கு முன்னாடி நடந்த ஆணவ படுகொலை பத்தி பேசும் பொழுது அவர் சொல்றாரு, அவரும் சரி அஹ் அஹ் வந்து முத்தரசனும் சரி சொல்றாங்க, இது வந்து முழுக்க முழுக்க அதிமுக ஆட்சியினுடைய தோல்வி, அதுக்கு அதிமுக தான் பொறுப்பேற்க வேண்டும் இந்த ஆணவ படுகொலைக்குன்னு. ஆனால் இன்னைக்கு கவினுடைய விஷயத்துல அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க தமிழக அரசை மட்டும் குற்றம் சொல்ல முடியாதுங்க, அஹ் வந்து நீங்க வந்து காவல்துறையை குற்றம் சொல்ல முடியாதுங்க, அது மக்களுடைய மனநிலைமைங்க, அந்த மனநிலைமை மாறணுங்க அப்படின்னு ரெண்டு பேரும் ஒண்ணு போல சொல்றாங்க. அவங்க அன்று இன்றுன்னு வீடியோ போடுறான். அததான் நம்ம சொல்றோம், நீ பொதுவெளியில பேசுற, தொடர்ந்து இதே மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிற, அந்த சமூகத்துக்கே நான் தான் காவலன் விடுவிக்க வந்த விடிவெள்ளின்னு பேசுறீங்க. ஆனால் கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் நேத்திக்கு ஒரு மாதிரியும் இன்னைக்கு ஒரு மாதிரியும் ஒரே விஷயத்துல எப்படி உங்களால மாத்தி பேச முடியுது? Just because of seat and சோறு தானே.
இல்ல இல்ல சீட்டு சோறு மட்டும் இல்ல மேடம். நான் வந்து அவங்கள நம்ம பல முறை சொல்லியிருக்கேன், நான் பாலிட்டிஷியனை மட்டுமே நான் வந்து குறை சொல்லவே மாட்டேன். சீட்டு சோறு மட்டும் இல்ல, தொடர்ந்து பேசுறாங்க, பேசுனாங்க, பேசிக்கிட்டே இருக்காங்க, பேச போறாங்க. ஏன்னா தமிழக மக்களுக்கு அறிவு இல்லை, தெரிஞ்சுக்கணும்ல. இன்னொருத்த ஆட்சி செய்யும் போது இந்த மாதிரி கொலை நடந்தா ஆட்சியாளர் பொறுப்பு. இன்னைக்கு கருணாநிதியோட மகன் ஸ்டாலின் ஆட்சி செய்யும் போது சேர்த்தா அதுக்கு அவருக்கு பொறுப்பு இல்லை. சோ இது மக்கள் வந்து புரிஞ்சு ரியாக்ட் பண்ணணும். இதை விட கொடுமையான ஒரு விஷயம் நீங்க பார்த்திருப்பீங்க, நம்மளுடைய முன்னாள் நிதி அமைச்சர் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு. பீகார்ல சொந்த வீடு வச்சிருக்கிறவங்க எல்லாம் எப்படி Tamil Nadu ல ஓட்டு போட முடியும்? ஓ, நல்ல கேள்வி, எவ்வளவு அறிவுபூர்வமா கேக்குறாரு பாருங்க.
<laughs> உம்
அவரு தான் பாத்தீங்கன்னா பெஸ்ட் பைனான்ஸ் மினிஸ்டர்னு இவ்வளவு நாள் வந்து அவரை ப்ரொஜெக்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. இத்தனைக்கும் அவர் வந்து சட்ட அறிவு இருக்கக்கூடியவர் கூட. ஏன் இவர் Tamil Nadu தானே, ஓகே, இவர் Chennai யில தானே வீடு வச்சிருக்கிறாரு, ஓகே, இவரோட சொந்த ஊர் எங்க? அங்க போய் ஓட்டு போட வேண்டியதானே. Tamil Nadu லயே உனக்கு ஊர் வேற ஊர், அங்க ஓட்டு போடாம நீ ஏன் Chennai யில ஓட்டு போடுற? Number one. Number two, நீ வந்து எம்பியா இருந்தல, நியமன எம்பியா, தமிழ்நாட்டுக்காரன் தானே, ஏன் மகாராஷ்டிரால இருந்து எம்பியா போன? அப்ப மகாராஷ்டிரால இருந்து கேள்வி கேட்கலாம்ல, டேய் இவனை நீ ஏன் எங்க ஊர்ல இருந்து எடுத்த, அவன் தமிழ்நாட்டுக்காரன், அங்க துரத்துறா சொல்லியிருக்கலாம்ல. கொஞ்சம் கூட அறிவு இருக்கிறதே கிடையாது.
கண்டிப்பா.
ஏன் இன்னைக்கு ஏன் வந்து பீகார்ல இவ்வளவு பேரு லிஸ்ட தூக்கி இருக்கிறாங்கன்னா, அவ்வளோ ஆட்கள் அந்த ஊர்ல இல்ல. அவன் பல நா பல மாநிலங்களுக்கு போயிட்டு அந்த இடத்துல இருந்து ஓட்டு போட ஆரம்பிச்சுட்டான்.
இன்னைக்கு Tamil Nadu ல எவ்வளவு வடநாட்டுக்காரங்க இருக்கிறாங்க. இதுல ஒரு ஒரு I don't know ஒரு யூடியூபரு தமிழ்நாட்டுக்காரங்களாம் எங்க நாட்டுக்கே பிரச்சனையா, அதாவது வடநாட்டுக்காரங்களா Tamil Nadu க்கு வந்துட்டாங்களாம், நாட்டுக்கு பிரச்சனை. எந்த நாட்டுக்குடா பிரச்சனை? அவன் என்ன பாகிஸ்தான்ல இருந்தா வந்தான், இந்தியால இருந்து தான்டா வந்திருக்கான். தமிழன் எவனும் வேலை செய்யறதுக்கு வர்றதில்லை. காலையில டாஸ்மாக்ல போய் குடிச்சிட்டு படுத்துக்கிட்டு இருக்கிறான். இன்னைக்கு Tamil Nadu ல எந்த வேலையும் வெளி மாநிலத்திலிருந்து வர்ற ஒர்க்கர்ஸ் இல்லாம உங்களால எந்த வேலையாவது செய்ய முடியுமா? உன் வீட்டு டாய்லெட்டே உன்னால கிளீன் பண்ண முடியாது. அவன்லாம் இங்க வந்துட்டான், இங்க இருக்கிறான். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு பீகாரி பொண்ணு வந்து தமிழக அரசாங்க ஸ்கூல்ல படிச்சு தமிழ்ல படிச்சு அதிக மதிப்பெண் எடுத்தது எல்லா எல்லா டிவி ஆஹ் எல்லா யூடியூப் காரனும் எல்லா டிவி காரனும் காமிச்சான்.
தமிழ்ல ஃபர்ஸ்ட் மார்க்கு. தமிழ்ல ஃபர்ஸ்ட் மார்க்கு.
ஏண்டா பீகாரி இங்க வந்து படிக்கிறா மார்க் எடுக்கிறான்னும் போது உனக்கு காமிக்க தெரியுது இல்ல, அவன் ஓட்டு போடுறான்னும் போது வலிக்குதா?
சார் நீங்க அத விடுங்க. இங்க இருந்து எத்தனை பேர் இன்னைக்கு கர்நாடகால போய் செட்டில் ஆயிருக்கிறாங்க. சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரிக்காக போனோம்னு சொல்லி போய் எத்தனை பேர் வந்து அங்க சொந்த வீடு வாங்கி செட்டில் ஆயிருக்காங்க. அவங்க எல்லாம் அங்க ஓட்டு போடலையா? இங்க இருந்து யுஎஸ்க்கும் யூகேக்கும் போய் அங்க செட்டில் ஆகுறாங்களே, அவங்க எல்லாம் அந்த நாட்டுக்கு ஓட்டு போடலையா?
இல்ல யூஎஸ் யூகே போறவங்க அந்த நாட்டு பிரஜரை ஆயிடுறாங்க, ஓட்டு போடுறாங்க மேடம். அது வேற விஷயம். நீங்க கரெக்டா சொன்னீங்க. ஏன் Tamil Nadu ல இருந்து கர்நாடகால எவ்வளவு பேர் இருக்காங்க? இருபது இருபத்தஞ்சு லட்சம்.
ஆ மகாராஷ்டிராவுக்கு போங்க, எவ்வளவு பெரிய தமிழ் ஜனத்தொகை இருக்குது அங்க.
ஆஹ்
அவங்க எல்லாம் ஓட்டு போடலையா?
அவன் அங்கதானே ஓட்டு போடுறான், திருவிழானா தானே ஊருக்கு வரான், ஓட்டு அங்கதானே போடுறான். அதாவது கேள்வி கேட்கறதுக்காவது அறிவு இருக்கு வேணா. அதுக்கு அடுத்தது இந்த பத்திரிகையாளர்கள் அதை அப்படியே புடிச்சுன்னு தொங்கின்னு இருக்கிறானுங்க. ஏன்னா இவ்வளவு பீகாரி இன்னைக்கு திருப்பூர்ல போங்க, கோயம்புத்தூர்ல போங்க, இன்னைக்கு இந்த வெளி மாநிலத்துல இருந்து வர்ற வேலை செய்யறவன் எல்லாம் திருப்பி போனான்னா திருப்பூர்லயும் கோயம்புத்தூர்லயும் அவன் அவன் சட்டியை தூக்கின்னு பிச்சை தான் எடுக்கணும். ஒரு ஃபேக்டரி நடக்காது, ஒரே ஒரு ஃபேக்டரி நடக்காது. Chennai யில இருந்து எல்லா பீகாரியும் இந்த எல்லா வடநாட்டுக்காரும் போயிட்டான்னா ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட் நடக்காது. ஒரே ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட் நடக்காது. அது வந்து மத்திய அரசாங்க திட்டமா இருந்தாலும் சரி, மாநில அரசாங்க திட்டமா இருந்தாலும் சரி, இல்ல பிரைவேட்டா இந்த அப்பார்ட்மெண்ட் எல்லாம் டெவலப் பண்றாங்கல்ல, எந்த வேலையும் நடக்காது. ஏன்னா Tamil Nadu எவனுமே வேலை செய்யறது இல்ல. தமிழ் தமிழ் தமிழ்னு பேசுறீங்க, Tamil Nadu க்காரன் வேலை செய்யறது இல்ல. இத வேற நாங்க வந்து பீகார்ல வந்து அவன் வந்து படிக்காததுனால இங்க வந்து வேலை செய்யறான். டேய், உன் ஆள் படிச்சவனே வேலைக்கு வர்றது இல்லடா. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இந்த ஏர்போர்ட்ல பாத்தீங்கன்னா, நீங்க வெளியில வந்தீங்கன்னா அந்த லக்கேஜ் எடுக்கிற பெல்ட் கிட்ட வந்து நாலஞ்சு தமிழ்காரங்க வருவாங்க, தலையை சொறிவான். அவன் பக்கத்துல வரும்போதே ஸ்மெல் அடிக்கும், ஏன்னா அவன் போதையில தான் இருப்பான். உன் பேக் எடுத்து கொடுக்கட்டுமா, ஹெல்ப் பண்ணட்டுமான்னுவான். இந்த அமெரிக்கால இருந்து யாராவது இந்த அம்மாங்கெல்லாம் தனியா வராங்கன்னு வச்சுங்களேன், அவங்க ஏமாத்தி எவ்வளவு வேணும் குடுமா, நூறு டாலர் குடுமான்னுவான், ஐம்பது டாலர் குடுமான்னா அப்படியே வாங்குவான். வெளியில போய் பேகை கொடுப்பான், அந்த காசை தூக்கி நேரா வெளியில போவான், தண்ணி அடிப்பான்.
இன்னைக்கு ஏர்போர்ட்ல போங்க, அந்த பேகேஜ் அசிஸ்டன்ட்டுக்கு இருக்கிறது எல்லாமே மலையாளி, ஒரு தமிழன் கிடையாது. ஏன்னா வேலை செய்யல, அவன் குடிகாரனா இருந்தான். வர்ற பேசஞ்சருக்கு எல்லாம் கெட்ட பேர் எடுத்தான். இன்னைக்கு ஃபுல்லா அதை வந்து அவுட் சோர்ஸ் பண்ணிருக்கான். அவுட் சோர்சிங்ல இருக்கிறது எல்லாம் மலையாளி. நீங்க எனக்கு செக் இன் கவுண்டர் போங்க இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல, உங்களை பாஸ்போர்ட் வாங்கி செக் இன் பண்ற எல்லா ஸ்டாஃபும் கான்ட்ராக்ட் ஸ்டாஃபும் மலையாளி. ஏன் கான்ட்ராக்ட் எடுக்கிறவன் Tamil Nadu ல ஆள் இருந்தா Tamil Nadu ல இருந்து ஆள் எடுக்க மாட்டானா? ஏன் எடுக்கல? எவனும் வேலைக்கு வரல.
<laughs> ம்.
இது தெரியாம சும்மா தமிழ் தமிழ் தமிழ்ன்ற வார்த்தையை வந்து நடிப்புக்காக மட்டுமே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த எதுகை மோனையோட பேசுறது. எந் எவ்வளவு நாள் தான் இந்த தமிழக மக்கள் வந்து இந்த மாதிரி ஒரு சென்டிமெண்டோட தமிழோட தமிழோட போயின்னு இருப்பாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை.
ம்.
இதுக்கு விடிவு காலம் எப்போ வரும்ன்றதும் புரியல.
சார், கம்ப ராமாயணத்த ஒத்துக்காதவங்க, கம்ப ராமாயணத்த பழி சொன்னவங்களுக்கு வந்து அ கம்பர் விருது குடுக்கும் பொழுது, இந்த Tamil Nadu ல வ நம்ம வேற என்ன செய்ய முடியும்? சொல்லுங்க பாப்போம். அப்போ அதாவது இது வந்து நம்ம திருந்தாத வரைக்கும், நாம வந்து அரசியல்வாதிகளையோ, அதிகாரிகளையோ குறை சொல்லி எந்த பயனுமே இல்ல. அதுதான் நாம புரிஞ்சுக்கணும்.
கரெக்டா சொன்னீங்க. இவ்வளவு நாள் வந்து நம்ம அரசியல்வாதிகளை பத்தி குறை சொல்லிட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்து அதிகாரிகளும் அவங்களுக்கு ஈக்குவலா, அரசியல்வாதிகளுக்கு ஈக்குவலா இன்னைக்கு வந்து பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிச்ச அதிகாரிகள் மேல ரொம்ப வந்து மரியாதை இருக்கு. ஏன்னா சாதாரணமா அவங்களால அந்த அந்த பொசிஷனுக்கு வந்து வர முடியாது. நீங்க எந்த தேர்வுகள் வேணாலும் எழுதி பாஸ் ஆகி வந்துடலாம். இந்த ஐஐடி, ஐஏஎஸ், IPS, IFS வர்றவங்களாம் நிச்சயமா அவங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஒரு டேலண்ட் இருக்கு, அதனாலதான் வராங்க. ஆனா அவங்க கூட இன்னைக்கு அரசியல்வாதிகள் மாதிரி பிஹேவ் பண்றாங்க அப்படின்னும் போது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதெல்லாம் மாறணும் அப்படின்னா மக்களுடைய மனநிலை மாறணும். இது மாறாத வரைக்கும் தமிழகத்துல எந்த ஒரு மாற்றமும் வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. சோ அநேகமா இவ்வளோ கஷ்டங்கள் பட்டுட்டாங்க. சோ வரக்கூடிய காலங்கள்ல சிந்திச்சு செயல்படுவாங்க, ஒரு மாற்றம் வரும் அப்படின்ற நம்பிக்கையோட விடைபெறுவோம். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி.
Thank you.